டிஃபரன்ஷியல் யூனிட்டை பற்றி பார்க்க போகிறோம். டிஃபரன்ஷியல் யூனிட் அப்படிங்கிறது எங்கே இருக்கும்னா, காரு, லாரி, பஸ்ஸு இதிலெல்லாம் பின்னாடி டயர், ரெண்டு டயருக்கு நடுவில் ஒரு பெரிய ஒரு வட்ட வடிவில் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா சென்டரில் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் வந்து டிஃபரன்ஷியல் யூனிட்ன்றது. இதோட யூசேஜ் என்னத்துக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது ஒரு எடுத்துக்காட்டு சொன்னால் புரியும்னு நினைக்கிறேன். இந்த கால் நடக்க முடியாதவங்கலாம் சக்கரை வீலில் வந்து தள்ளிக்கிட்டே போவாங்க. அப்படி தள்ளிக்கிட்டே போகிறது பார்த்திங்கன்னா, ஒரு பக்கம் திரும்பணும் அப்படின்னா என்ன செய்வாங்கன்னா, ஒரு பக்கம் டயரை ஒரு கையில் பிடிச்சிக்கிட்டு ஆப்போசிட்டில் இருக்கிற அந்த வீலை வந்து சுற்றுவாங்க. இது மாதிரி தான் வந்து நம்மளோட வாகனத்துலேயும் செயல்படும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வண்டி வந்து ஒரு சைடு திரும்பணும், பஸ்ஸோ லாரியோ திரும்பணும் அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக நடக்கணும் அப்படின்றதுக்காக கண்டுபிடிச்ச மெக்கானிசம் தான் அந்த டிஃபரன்ஷியல் யூனிட்டுன்றது. அதை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா அந்த டிரைவ் பினியன் அப்படிங்கிறதான் வந்து இந்த லாரிக்கு அடியில் சுற்றிக்கு இருக்கிற ப்ரொப்பலர் சாஃப்ட்டு, அதோட பவர் தான் இதுக்குள்ளே வரும். இங்கே பவர்ன்றது சுற்றுறது, இது சுற்றும். இது சுற்றுறனால இந்த ரோஸ் கலர் சுற்றுறனால இந்த ப்ளூ கலர் சுற்றும். இந்த ரிங் கியர் அப்படிங்கிறது இதுக்கு பேர் பினியன் கியர் சொல்லுவாங்க. டிரைவ் பினியன்னா பினியன் கியர்னு சொல்லுவாங்க. அதோட இது என்கேஜில் இருக்கிறனால இந்த ரிங் கியர் சுற்றும். இந்த ரிங் கியர் சுற்றுறனால இங்கே டிஃப்ரென்ஷியல் கேஸுன்னு இருக்குது பாருங்கள், இது சுற்ற ஆரம்பிக்கும். இந்த டிஃப்ரென்ஷியல் கேஸில் தான் மேலே இருக்கிற ப்ளூ கலர் கியரும் கீழே இருக்கிற பச்சை கலர் கியரும் இது ரெண்டும் என்ன சொல்லுவாங்கன்னா டிஃப்ரென்ஷியல் பினியன் கியர் சொல்லுவாங்க, இல்லைன்னா டிஃப்ரென்ஷியல் கியர்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த டிஃப்ரென்ஷியல் கியர் அப்படிங்கிறது என்ன செய்யும்னு பார்த்தீங்கன்னா, இந்த மஞ்சள் கலர் கியர்லையும் இந்த சிகப்பு கலர் கியர் மேலேயும் அப்படியே என்ன செய்யும், நகரும். நகர்றப்ப என்ன ஆகும்னா, இந்த ரெண்டு கியரும், இந்த டிஃப்ரென்ஷியல் கியர் வந்து இந்த சங்கியரோட மெஸ் ஆகிருக்கிறனால இந்த டிஃப்ரென்ஷியல் கியர் வந்து இந்த சங்கியரை சுற்ற வைக்கும். அப்படி சுற்ற வைக்கிறப்ப தான் வண்டி வந்து முன்னாடி நகர்ந்து போகும். ரெண்டு டயரும் ஒரே ஆர்பிஎத்தில் சுற்றும். இந்த பக்கம் வந்து 100 ஆர்பிஎம்னா இந்த பக்கம் 100 ஆர்பிஎம் ஈவனாக பவரு போகும். ஒரு வேளை வண்டி வந்து வளையுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டிஃப்ரென்ஷியல் கியர் அப்படிங்கிறது எந்த பக்கம் வண்டி திரும்புதோ அந்த பக்கத்தில் இருக்கிற அந்த சங்கியரோட மேலே ஏறி சுற்ற ஆரம்பிக்கும். அப்போ தான் இப்போ சிகப்பு கலர் சைடு வந்து வண்டி திரும்ப ஆரம்பிக்குது அப்படின்னா, இந்த சிகப்பு கலர் கியர் மேலே இருக்கிற அந்த டிஃபரன்ஷியல் கியரும் கீழே இருக்கிற அந்த பச்சை கலர் அந்த ரெண்டு கியருமே மேலே ஏறி சுற்ற ஆரம்பிக்கும்.
மேலே ஏறி அந்த ஒரு பல்லுலேருந்து அடுத்த பல்லு நகர ஆரம்பிக்கும். நகர ஆரம்பிக்கும் போது என்ன ஆகும்னா, இந்த பக்கம் இருக்கிற அந்த மஞ்சள் கலர் கியரு அதோட ஆர்பிஎம் அதிகமாகும். லெஃப்ட் சைடு 100, சிகப்பு கலருக்கு 100, மஞ்சள் கலருக்கு 100 இருக்கிற வரைக்கும் நேராக போகும். வளைய போகுது அப்படின்னா இந்த சிகப்பு கலர் இருக்கிற அந்த ஆக்சியலில் இருக்கிற அந்த எவ்வளோ தூரம் குறையுதோ ஸ்பீடு, அதே ஸ்பீடு இந்த பக்கம் ப்ளூ கலர் அந்த டிஃபரன்ஷியல் கியர் மூலியமாக இந்த சங்கியருக்கு வரும். சங்கியருக்கு வந்து சுற்ற ஆரம்பிக்கும். இந்த 3D படத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். Thank you.